வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவை எதிர்நோக்கி இந்த தேசமே காத்துக்கிட்டு இருக்கு. யார் மத்தியில ஆட்சி அமைப்பாங்க, யார் மாநிலத்துல தங்களுடைய பலத்தை காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாராலுமே எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க, தமிழ்நாட்டுல எந்த கட்சி தங்களுடைய பலத்தை நிரூபிப்பார்கள், எந்த கட்சி தங்களுடைய பலத்தை இந்த தேர்தலில் கூட்டியிருக்கிறார்கள் என்பது போன்ற பல்வேறு விடயங்களை இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு என்பதுதான் நிர்ணயிக்க போகிறது. அதுலயும் மிக குறிப்பா சொல்லும் அப்படின்னாக்க, பாஜக பாமக கூட்டணியினுடைய இணைவு என்பது எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும், எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள், அவர்களுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவிற்கு இருக்கும் என்பது பெரிய அளவுல விவாத பொருட்டாவுமே மாறி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 நாடாளுமன்ற தொகுதியில பிற கட்சிகளுடைய பார்வை என்பது முழுமையா இருக்குது. இவர்கள் வெற்றி பெறுவார்களா, இவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், இவர்களுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவிற்கு இருக்கும்னு சொல்லிட்டு பாமகவை விட பிற கட்சியை சார்ந்தவர்கள் பெரிய அளவுல உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்துலதான் ஒரு மிக முக்கியமான துறையை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ஒருவர் நம்மை தொடர்பு கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி வெல்வதற்கு சாத்தியமா இருக்கக்கூடிய சில தொகுதிகள்லாம் மிக முக்கியமா இருக்குது பாட்டு அந்த தகவலை கொடுத்திருக்கிறாங்க. அந்த தகவலின் அடிப்படையில எந்தெந்த தொகுதிக்கு பாமகவுக்கு வெற்றி வாய்ப்பு சாதகமா இருக்குது, எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளவு சதவீதம் வாக்குகள் பெறுன்றதா இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். பாட்டாளி மக்கள் கட்சி மொத்தம் 10 நாடாளுமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்க. அதுல குறிப்பிட்ட சில முக்கிய தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கக்கூடிய தொகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 4 தொகுதியை தவிர்த்து எஞ்சி இருக்கக்கூடிய 6 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இல்லையா, அதற்கான சாத்தியம் இல்லையான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஒரு அதீத நம்பிக்கை இருக்கும் இல்லையா, இந்த தொகுதிகள்லாம் நிச்சயமா வெற்றி, பிற தொகுதிகள்ல இழுபறியா இருக்கலாம், டஃப் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை இருக்குது இல்லையா. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னாக்க மிக முக்கியமா 4 தொகுதியை அந்த அதிகாரி நமக்கு தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்கிறார். அதுல முதலாவதா பார்க்கக்கூடியது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி, இரண்டாவதா பார்க்கக்கூடியது மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி, மூன்றாவதா பார்க்கக்கூடியது ஆரணி நாடாளுமன்ற தொகுதி, நான்காவதா பார்க்கக்கூடியது கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த 4 தொகுதியில வெற்றி வாய்ப்பு என்பது மிக அதிகமாகவே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எஞ்சி இருக்கக்கூடிய அரக்கோணமா இருக்கட்டும், அடுத்தது விழுப்புரமா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும், சேலமா இருக்கட்டும், காஞ்சிபுரமா இருக்கட்டும், திண்டுக்கல்லா இருக்கட்டும், இந்த தொகுதிகளினுடைய வெற்றி வாய்ப்பு என்பது எந்த அளவுக்கு உறுதி செய்யப்பட்டது அப்படிங்கிறது நாம இன்னொரு காணொலியில பார்க்கலாம். இந்த 4 தொகுதியில ஏன் குறிப்பிட்டு சொல்றாங்க, எப்படி அவ்வளவு நம்பிக்கைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிளஸ் அப்படின்னா அது கேண்டிடேட், ஃபர்ஸ்ட் பிளஸ் கேண்டிடேட். ஏன்னா அரசாங்கம் அப்பகுதியினுடைய அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலரா இருக்கிறாரு, அவர் தான் ஃபர்ஸ்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடியவர்கள் வேண்டுகோள் விடுக்கிறாங்க, என்னன்னா இங்க பெரிய பண முதலைகள்லாம் நம்மளை தோற்கடிக்கிறது தயாராயிட்டு இருக்குது. ஸோ ஃபேஸ் ஐடென்டிட்டி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமா இருக்கக்கூடிய ஒரு முகம் நின்னா ஈஸியா வந்து நாம வெற்றி பெறலாம்னு சொல்லிட்டு தலைமை கட்சியினுடைய தலைமைக்கு ஆலோசிக்கவே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் நிப்பார்கள் எதிர்பார்த்தாங்க. ஸோ அவர் நிக்கல, அவர் தெளிவா சொல்லிட்டாரு, 24ல நான் நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க போறதில்ல, 26ல சட்டமன்ற தேர்தலில் தான் நிக்க போறேன், ஒரு முக்கிய சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற வேட்பாளராக நிக்க போறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னாக்கா தன்னுடைய எண்ணத்தையும் விருப்பத்தையுமே தெரிவிச்சிட்டார். அண்ட் then பார்த்தோம் அப்படின்னாக்க யாரை போடலாம்னு யோசிக்கக்குள்ளதான் எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமான எல்லாருக்கும் நன்கு அறிமுகமான திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை வேட்பாளராக போடுறாங்க. அந்த கட்சியை, அதாவது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் திரு அரசாங்கம் அவர்களை வேட்பாளராக பதிவு செய்த போது அவர்கள் வந்து நம்ம ஈஸியா வெற்றி பெற்றுடலாம்னு சொல்லிட்டு ஒரு இலகுவா நினைச்சாங்க. ஆனா திருமதி சௌமியா அன்புமணி தான் வந்து வேட்பாளர்னு சொன்னதுமே அவர்களுடைய அந்த எண்ணம் எல்லாம் முற்றிலுமா மாறிடுச்சு. ஸோ அதன் அடிப்படையில பார்த்தா கேண்டிடேட் வந்து ஃபர்ஸ்ட் ஐடென்டிட்டி அவங்க ஃபேஸ் பர்சன். அண்ட் then பார்த்தோம் அப்படின்னாக்க பிந்தைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு செந்தில் அவர்கள் பெருசா அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு எதுவும் செய்யல, அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது, எதுவும் செய்யல, திமுக வந்து மக்கள் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருப்பது போல காட்டிக்கொண்டு மக்கள் மத்தியில அதிருப்தியெல்லாம் சம்பாதிச்சு வச்சுக்கிறாங்க தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வேண்டும்னு சொல்லிட்டு இந்த முறை என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, திமுக அதிமுகவை கடந்து தங்களுக்கான ஒரு பொது வேட்பாளராக, திமுக காரங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து ஒரு சாதிய வேட்பாளர் அப்படின்ற ஒரு பிம்பத்தை பேஸ் பண்ணி தான் அங்க கேம்பெயினே பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் முறியடிக்கும் விதமாக அங்க இருக்கக்கூடிய மக்களே இவர் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான வேட்பாளர் கிடையாது, இவர் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான பிரதிநிதி கிடையாது, இவர் பொதுவான ஒரு வேட்பாளர் என்கிற மனநிலைக்கு வந்து பெரிய அளவுல ஆதரவு கொடுத்திருக்கிறாங்களாம். ஸோ இந்த முறை வந்து தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான பல்வேறு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அந்த அதிகாரி சொன்னார். சரி, அடுத்து சரி தருமபுரி கூட ஃபேஸ் ஐடென்டிட்டி, அவங்க சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார், அந்த ஐடென்டிட்டி இருக்குது, ஈஸியா வெற்றி பெற்றுடுவாங்கன்னு சொன்னாலுமே கூட ஒரு பொது வேட்பாளர் என்கிறதன் அடிப்படையில அவர் நிச்சயமா வெற்றி பெறதா தகவல். சரி, அடுத்த தொகுதியா மயிலாடுதுறை. தருமபுரி எல்லாருக்கும் தெரிஞ்ச தொகுதி, நல்ல ஃபேஸ் ஐடென்டிட்டி. நாடாளுமன்ற தொகுதியில மிக முக்கியமா தருமபுரியை ஓகே எடுத்துக்கிட்டீங்க, மயிலாடுதுறை எப்படி எடுத்தீங்க, மயிலாடுதுறைக்கு எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, மயிலாடுதுறை இந்த வெற்றி வாய்ப்புக்கான லிஸ்ட்ல எப்படி வந்துட்டு பலருடைய கேள்வி எழலாம். மயிலாடுதுறையும் குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க கேண்டிடேட் வந்து அவர் பாமகவினுடைய வேட்பாளர் தான். ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போயிட்டு நம்ம கேட்கக்குள்ள அந்த மக்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துல கூட சாதியை பார்த்து திரு மா க ஸ்டாலின் அவர்கள், அவர் தான் வேட்பாளர், சாதியை பார்த்து எதுவுமே இது பண்ணது கிடையாது. அவர் வந்து ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாரு. அதையும் தாண்டி பார்த்தோம்னா நிறைய பல்வேறு நல்லது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாரு. நிறைய துக்க நிகழ்வுகள்லாம் யாராவது வந்துட்டாங்க அப்படின்னாக்க தன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 5000 10,000 பணத்தை எடுத்து கொடுத்து அந்த இறுதி சடங்குல எல்லாத்தையும் பார்க்க சொல்லுவார். ஏதாவது கல்யாணம் அந்த மாதிரி வந்துட்டா அப்படின்னாக்கா தாங்கிட்ட இருக்க பணத்தை கொடுத்து கல்யாணத்தையுமே நல்ல முறையில் முடிக்க வைப்பார். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 85 86 ஜோடிகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சார் இல்லையா? அதுலதான் அவருக்கு பெரிய பிளஸ் பாயிண்டா மாறிச்சு. அவருடைய ஃபர்ஸ்ட் பிளஸ் பாயிண்ட்னா அதுதான். காரணம் என்னன்னா, அவர் திருமணம் செய்து வச்ச ஜோடிகள்ல பலரும் வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். அப்ப அந்த சமுதாய மக்களே திரு மா க ஸ்டாலின் அவர்கள் மீது ஒரு பெரிதான விருப்பம் கொண்டிருக்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள். ஆப்போசிட்ல நிற்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் வழக்கறிஞர், அவங்க ஒன்றும் பெருசா வந்து முகம் தெரிஞ்சது கிடையாது, முகம் தெரிஞ்ச ஒரு வேட்பாளர் கிடையாது. அதுவும் இல்லாம அவங்களுக்குள்ளேயே ஒரு கிளாஷ் ஆயிட்டு இருக்குது. யாருக்கு? திமுக அண்ட் then காங்கிரஸ்குள்ளேயே ஒரு பெரிய கிளாஷ் ஆயிட்டு இருக்குது. திமுகவில் பெரிய ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா இவங்களை போயிட்டு ஒரு வேட்பாளராக நிக்க வைக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் ஆகுறது, ஓட் பர்சன்ட் வந்து டிவைட் ஆகுறதுனால அது ஒரு மைனஸா மாறி இருக்கு. அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க அதுவும் அப்படிதான். அவங்களுடைய வேட்பாளரும் வந்து ஒரு பெரிய அளவுல கேண்டிடேட் வந்து ஃபேஸ் ஐடென்டிட்டி உள்ள கேரக்டர் கிடையாது. ஒரே ஒரு ஃபேஸ் வேலிடிட்டி, அதாவது ஐடென்டிட்டி இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் அப்படின்னாக்க பாமகவை தவிர்த்து நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய பேச்சாளர் ஒரு பெண்மணி நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு முகபாவனை இருக்குது, அந்த ஒரு face attraction and face identity இருக்குது. ஸோ அவங்களால ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் எடுக்க முடியும். அப்ப டஃப் காம்படிட்டிவரா யார் இருக்கிறா இந்த தொகுதியிலனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரான திரு மா க ஸ்டாலின் அவர்கள் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில ஒரு டஃப் காம்படிஷனா இருக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்புக்கு பெரிய அளவுல சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாகவே சொல்ல முடியும். சரி, அடுத்த தொகுதியா ஆரணி. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியை குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னாக்க, இப்ப நம்ம இந்த 4 தொகுதி சொல்றோம் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் 4 தொகுதி, இதெல்லாம் வந்து இந்த 4 தொகுதியுமே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெசிவ் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சக்சஸ் அப்படின்னாக்க வேட்பாளர்களுடைய தேர்வு. எஞ்சிருக்கக்கூடிய 6 தொகுதியிலுமே அப்படிதான். பாமகவுடைய வேட்பாளர் பட்டியல் என்பது இந்த தடவை வந்து மிக முக்கியமான ஒரு பட்டியல் தயார் செஞ்சாங்க. அந்த ஃபேஸ் வேல்யூ அப்படிங்கிறது பர்ஃபெக்டா சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆரணியை பொறுத்த வரைக்கும் திரு கணேஷ்குமார் அவர்கள் ஆல்ரெடி சட்டமன்ற உறுப்பினராக அந்த பகுதியில் வலம் வந்தவர். மேலும் வந்து கல்லூரிகள்லாம் வச்சிருக்கிறாரு. நிறைய ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, தன்னுடைய கல்லூரிகள்ல இலவச சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறார். அதையும் தாண்டி என்னன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 6 கிராமத்துக்கு அங்க பயணம் செஞ்சோம். இந்த மேல்மா பகுதி, இன்னும் நிறைய கிராமத்துக்கு பயணம் செஞ்சோம். அப்ப அங்க சொன்ன மக்கள் அவங்களுடைய பெரிய ஒரு மனக்குமுறலா என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்தது, எங்க நலத்தை எடுக்கிறேன்ட்டு திமுக காரங்க வந்தாங்க போனாங்க, ஆனா எங்களுக்காக யாருமே துணை நிக்கல. தம்பி கணேஷ்குமார், அதாவது அவங்களுடைய வழக்காடு மொழியில சொல்ற தம்பி எல்லாம் முன்னாடி வயசுல மூத்தவங்க, தம்பி கணேஷ்குமார் தான் எங்களுக்காக வந்து எல்லாத்தையும் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு அந்த தொகுதியில கிடைச்சிருக்கு. ஸோ வந்து திமுகவுக்கு பெரிய அளவுல ஒரு பேர் இடியா கூட சொல்லலாம். அவர்களுக்கான அந்த ஆதரவு அப்படின்றது அந்த பகுதியில் குறைஞ்சிருக்குது. அதிமுகவுக்கு பெரிய அளவுல அங்கே பலம் பொருந்தியவர்கள் கிடையாது. ஸோ அதனால காம்படிட்டர் யார் அப்படின்னாக்க டிஎம்கே விசஸ் pmk என்கிற சூழல் என்பது ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் அமைந்திருக்கின்றது. திரு கணேஷ்குமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான பல்வேறு சாத்தியக்கூறுகள் அந்த காலத்துல அமைஞ்சிருக்கின்றது. அடுத்தது கடலூர் நாடாளுமன்ற தொகுதி முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுகிறது. இதை ஏன் முக்கியமான தொகுதின்னு சொல்றேன்னா, இப்போ திரு கணேஷ்குமார் அவர்களா இருக்கட்டும், நம்ம மா க ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், திருமதி சௌமியா அன்புமணியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கட்சியில் ஆல்ரெடியே பயணிச்சவங்க. ஆனா பெரிதளவுல அரசியல் இயக்கத்தின் மீது ஒரு ஈர்ப்பு இல்லாத, எந்த அரசியல் கட்சியிலையும் பயணிக்காத ஒரு வேட்பாளரா இந்த தேர்தலை களமிறங்குறாரு திரு தங்கர் பச்சான் அவர்கள். எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்விஸ்டே அதுதான். என்னடா இது, இவர் திடீர்னு பாமகவோட வேட்பாளரா வராரு, யாரு அவங்களுடைய சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க இல்லைங்களா, சினிமா துறையில, அவங்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது அவருடைய மண்ணில் நிக்க வைக்கப்படுகிறார் பாமகவால. அது மட்டும் இல்லாம தங்கர் பச்சான் அவர்கள் ஓட் கேட்கக்குள்ள நம்ம எல்லாருமே கூட போயிருந்தோம். அப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட உரிமையோட போயிட்டு, நான் வந்து பச்சா மோகன் தான், நான் பக்கத்து ஊர் தான், நீங்க எனக்கு ஓட்டு போட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த எளிய மொழி இருக்குது இல்லையா, அந்த எளிய மொழியில அவர் இலகுவா பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்கள்ட்ட கிடையாது, பிற சமுதாயத்தை சார்ந்தவங்கள்ட்ட இலகுவா அணுகிறார். ஸோ அது ஒரு பெரிய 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 பிளஸா மாறி இருக்குது கடலூர் நாடாளுமன்றம். ஆப்போசிட்ல பார்த்தோம்னா திமுகவும் நிக்கல, அதிமுகவும் நேரடியா நிக்கல. திமுக என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் நிக்க வச்சுட்டாங்க. அதிமுக தேமுதிகவை நிக்க வச்சுட்டாங்க. அப்ப இவர்கள் இருவரும் அவங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க முடியாத ஒரு சூழல்ல அவர்கள் பின்வாங்கவே அந்த துணை கட்சிகள், கூட்டணி கட்சிகள் நிற்கிறாங்க. அப்படி பார்க்கக்குள்ள விஷ்ணு பிரசாத் அவர்களை காம்படிட்டிவ் பண்றதுக்கு ஈஸியா வந்து தங்கர் பச்சான் அவர்கள் சளைத்தவர் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னாக்க, அவங்க வந்து ரெண்டு சைடுமே நம்ம திமுகவுமே வந்து, அதாவது காங்கிரஸுமே இந்த இடத்துல பலம் பொருந்திய ஒரு விஷயமா தான் பார்க்கணும். ஏன்னா அவங்களுடைய கேம்பெயின் இருந்திருக்கு. ஆனா அதையும் தாண்டி காம்படிட்டிவ் கொடுப்பார். அதையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா டஃப் காம்படிஷன் திரு தங்கர் பச்சான் அவர்கள் நிச்சயமா கொடுப்பார். இறுதி வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்போட இருக்கும் அந்த நாடாளுமன்ற தொகுதி. அவர் வெற்றி பெறுவதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா நமக்கு தகவல் கொடுத்த ஒரு துறையை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரியுமே சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த 4 தொகுதியுமே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் அடங்கிய தொகுதிகளா மாறி இருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் அடங்கிய தொகுதியா மாறி இருக்கு. எஞ்சிருக்கக்கூடிய தொகுதிகளை நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடிய முடியாது, கூடாது. ஏன்னா அந்த தொகுதிகளுக்கான ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. அதை நம்ம வந்து அடுத்த காணொலிகள்ல பார்க்கலாம். தேர்தல் முடிவு தினத்தன்று இந்த 4 தொகுதியும் எழுதி வச்சுக்கோங்க. எல்லாராலுமே பார்க்கப்படக்கூடிய தொகுதியா இருக்கும். கட்டாயமா மயிலாடுதுறை, தருமபுரி வந்து முன்னதாகவே வெற்றி வாய்ப்புன்னு அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாக்க ஒரு 4 to 6 இந்த ரேஞ்சில் அதுவும் வந்து காம்படிட்டிவ் இருக்கும். டிஎம்கே விசஸ் pmk. இப்போ அந்த 4 தொகுதியுமே டிஎம்கே டைரக்ட் டு டைரக்ட் தான். டிஎம்கே விசஸ் pmk அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு தொகுதியில மட்டும் காங்கிரஸ், ஒன்னு இல்லை 2 தொகுதி, மயிலாடுதுறையும் அந்த நம்ம கடலூர் இது வந்து காங்கிரஸ், பட் டிஎம்கே நம்ம ப்ரொனவுன் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த 4 தொகுதி பாமகவினுடைய வெற்றி வாய்ப்பு கொண்டிருக்கக்கூடிய தொகுதியாக பார்க்கப்படுகின்றது. நிச்சயமா அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறணுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு, எல்லோருடைய இயக்கம். இருப்பினும் அதுல முதன்மையா அந்த தொகுதிகள் இருக்கின்றன. பார்ப்போம் நடப்பது என்னவென்று. மீண்டும் பல்வேறு தகவல்களுடன் உங்களோடு இணைகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.